திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை. வினை பயன்களால் ஏற்பட்ட தீவினைகள் நீங்கி நற்பலன் பெறவும் தொழில் நிரந்தரம் பெறவும் வளம் பெறவும் ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருமயிலாப்பூர் பாடல் 5. மை பூசும் முன்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பூசு நீற்றார் கபாலீச்சரம் அமர்ந்தார். நெய் பூசும் ஒன்பு புழுக்கள் நெறிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவா. பாடலின் பொருள்: பூம்பாவாய் மை பூசிய ஒளி நிறைந்த கண்களை உடைய இள மகளிர் வாழும் சிறந்த மயிலாப்பூரில் உள்ள கபாலீச்சரம் என்னும் கோயிலில் கைகளில் திருநீறு பூசியவனாய் அமர்ந்துள்ள எம் பெருமானுக்கு அணிகலன் பூண்டுள்ள மகளிர் நெய்யொழுகும் சிறந்த பொங்கல் படைத்து கொண்டாடும் தைப்பூச விழாவை காணாது செல்வது முறையாகுமா என்று கேட்கிறார் திருஞான சம்பந்த சுவாமிகள். திருச்சிற்றம்பலம்.